ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவுண்டு 1க்கான சாய்ஸ் ஃபில்லிங்கோட ரிப்போர்ட்டு. அண்ட் ஆல்சோ இந்த ரிப்போர்ட்டு துல்லியமான ரிப்போர்ட் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா நமக்கு நாளைக்கு சாயங்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் நாளான்னைக்கு காலையில் எவ்வளோ பேர்த்துக்கு காலேஜ் கையில் கிடைக்குது, எவ்வளோ பேருக்கு வந்து அப்வர்ட் கொடுக்க போகிறாங்க, எவ்வளோ பேர் ஜாயின் பண்ண போகிறாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் நாளான்னைக்கு தெரிய போகுது. இது ரிப்போர்ட்டுங்கிறது இந்த சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் ஆப்சண்ட் இருக்குங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்துடும். சரி, இப்போ கணிப்பு வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, எக்ஸாக்ட் ரிப்போர்ட் வரட்டும் அப்போ பேசலாம். இப்போது பெரும்பாலான மாணவர்கள் இந்த தடவை அதிகமாக ப்ரிஃபர் பண்ணது சிஎஸ்சி தான். திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன், சிஎஸ்சி, அதுக்கப்புறம் ஏஐடிஎஸ், அதுக்கப்புறம் இசிஇ, அதுக்கப்புறம் அவங்க வைக்கக்கூடிய கோர்ஸ் பார்த்திங்கன்னா ட்ரிபிள் இ. ஸோ ஆனால் ஃபஸ்ட்டு இது மூணு தான் ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஹைலி ப்ரிஃபரன்ஸ் கோர்ஸ் இதுதான். Mechanical, civil, triple E, E&I, mechatronics, chemical, robotics automation, biotechnology, production engineering, இந்த மாதிரி மெட்டலர்ஜி, இந்த மாதிரி கோர்ஸுகள்லாம் வெறும் 10% மாணவர்களே வைக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா ஒரு நாளைக்கு என் டீம் வந்து ஒரு மினிமம் ஒரு 700லேருந்து 1000 பேர்த்துக்கிட்ட பேசுகிறாங்க. ஸோ அதில் எடுத்த டேட்டாவில் நமக்கு கிடைச்சக்கூடிய விஷயம் இதுதான். ஸோ இது வந்து இதை வச்சு எப்படிங்க சார் சொல்கிறீங்க, இது கரெக்டான டேட்டா நமக்கு இப்போ கிடைக்காது. நமக்கு இந்த ஃபஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சாதான் ஏதோ ஒரு கரெக்டான டேட்டா கிடைக்கும். பட் இதுதான் உண்மை, அது உங்களுக்கும் தெரியும். இப்போது இதுதான் வச்சுருப்பான்னா டயர் 1 காலேஜில் இந்த சீட்ஸ் முடிஞ்சிருக்கும். ஏடிஎஸ்சி, ஏஎம்எல், சைபர் செக்யூரிட்டி இந்த சீட்ஸ் முடிஞ்சிருக்கும், முடிஞ்சிரும். 39,135 பேர்னா முடிஞ்சிரும். எவ்வளோ பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போகிறான்னு தெரியல. ரவுண்டு 2க்கும் ரவுண்டு 3க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட்டு என்னன்னா, இந்த சீட்டு மெக்கானிக்கலோ ட்ரிபிள் எந்த சீட்டு ஃபில் ஆகல அப்படியே அந்த சீட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த சீட்டு ரவுண்டு 1க்குன்னு எடுக்கப்படாது. ரவுண்டு 1க்கு அப்புறம் ரவுண்ட் 2 வேகன்சிஸ்னு வரும். ரவுண்ட் 1 ஆஃப்டர் ரவுண்ட் 1 வேகன்சிஸ்னு வரும். ரவுண்டு 1ல் விட்ட சீட்டெல்லாம் ரவுண்டு 2க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஸோ இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸ் இருக்குது, மெக்கானிக்கல் ஒரு 4 சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் பிசி கம்யூனிட்டியில். அது யாரும் எடுக்கலைன்னா அது அப்படியே பிசி கம்யூனிட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ரவுண்ட் 2க்கு வந்துடும். இதுதான் சீட் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லுவாங்க. அண்ட் ப்ளஸ் ரொம்ப முக்கியமான விஷயம், யாராவது ஃபீஸ் கட்டாமல் போனாலோ, அப்போர்டில் கொடுத்து யாராவது ஃபீஸ் கட்டாமல் போனாலோ, இதில் வந்து ஏதாவது வேண்டான்னு சொல்லிட்டு போகிறாங்களோ, அந்த சீட்டு வந்து அப்போர்டில் கேண்டிடேட் கிடைக்கும் அந்த ஃபஸ்ட் ரவுண்ட் மாணவர்களுக்கு. அப்போர்ட்லேயும் அவன் எடுக்கலை, அப்போர்ட்லேயும் அவன் ஃபீஸ் கட்டிட்டு போகலன்னா அந்த சீட்டு வேக்கண்ட் ஆகிடும், அது வந்து அடுத்த ரவுண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இப்படி பல விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் சொல்லி சமாளிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ரவுண்ட் 2 மாணவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. ஒரு குறிப்பிட்ட 20 காலேஜ் மட்டும்தான் கோயம்புத்தூர், சென்னையிலையும் சவுத் ஜோன்ல ஒரு 5-6 காலேஜ் தான் வைக்கிறாங்க, மீதியெல்லாம் வைக்கிறது இல்லை. அப்போ கிட்டத்தட்ட 440 கல்லூரிகள் இருக்குது. ஸோ தயவு செய்து பயந்து பயந்து சாகாதீங்க. ஸோ அதனால் ரவுண்டு 2 மாணவர்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. ரவுண்டு 3 மாணவர்கள் ரவுண்டு 1 ரவுண்டு 2 என்ன பண்ணுறாங்க வேடிக்கை மட்டும் பாருங்கள். நமக்கான சீட்டு டயர் 1ல இல்லைனாலும் டயர் 2ல இருக்கும், டயர் 3ல இருக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே 200க்கும் மேற்பட்ட சீட் இருக்குது. சாரி, 200க்கும் மேற்பட்ட நல்ல காலேஜ் இருக்குது. இப்போ ரவுண்டு 2ல் விடக்கூடிய சீட்டுமே ரவுண்டு 3க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ரவுண்டு 1ல் விட்ட சீட்டு யாரும் எடுக்கலாம் ரவுண்ட் 2ல் ஆகும். ரவுண்ட் 2ல் அதே சீட் எடுக்காம விட்டானா ரவுண்டு 3க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அதனால் பயப்படாதீங்க. வேக்கன்சிங்கிறது ரொம்ப முக்கியம். வேக்கன்சி லிஸ்ட்டு ஃபஸ்ட் ரவுண்டுக்கு முக்கியம் இல்லை, ஏன்னா எல்லா இடத்துலையும் சீட்டு காட்டும். செகண்ட் ரவுண்டுக்கு இவங்க எடுத்தது போக காலியான இடங்கள் எதுன்னு காட்டும், எதில் சீட் இருக்குன்னு காட்டும். அதே மாதிரி தேர்ட் ரவுண்டுக்காரனுக்கும் எதில் சீட் இருக்குன்னு காட்டும். அதை வச்சு நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறது பெட்டர். ஏன்னா நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போதே பக்கத்தில் ஓசி பிசி ஓசி எம்பிசின்னு போட்டிருக்கோம். அதை வச்சு நம்ம ஒரு நிர்ணயத்துக்கு வரக்கூடாது. ஓசிலையும் சீட் இருக்கா, உங்கள் கம்யூனிட்டிலையும் சீட் இருக்கான்னு ஓகே வந்துடலாம். இப்போ வேகன்சி லிஸ்ட்டு பார்க்கும்போது அந்த கல்லூரியில் மட்டுமே எவ்வளோ சீட் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பார்க்க முடியும். சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது பார்க்கலாம், ஆனால் அவசரத்தில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு போயிருவீங்க. சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது சைடில் இருக்கும், அவசரத்தில் கிளிக் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஸோ அதே மாதிரி தான் சாய்ஸ் ஃபில்லிங் தவறுகள் இன்னும் தேர்ட் பார்ட்டி கிட்ட பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊடால ஏதாவது ஒரு காலேஜ் வைக்கிறது, ரவுண்டு 1 சாய்ஸ் ஃபில்லிங் கம்மியாக வைக்கிறது, ரவுண்டு 1 வந்து 10 சாய்ஸ் 5 சாய்ஸ் வைக்கிறது, ஒரே ஒரு கோர்ஸ் மையப்படுத்தி வைக்கிறது, காலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம கோர்ஸுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து வைக்கிறது, நம்பர் ஆஃப் சாய்ஸஸ் கம்மியாக வைக்கிறது, இப்படி எல்லா வேலையும் ரவுண்ட் 1 பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் 5000க்கும் மேற்பட மினிமம் 4000 to 5000 பேத்துக்கு நாட்டு லெட்டர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் இது சொல்கிறங்காட்டிக்கு மேபி ஒரு 1000 பேர் கம்மியாகலாம், உஷாராக கம்மியாகலாம். ஸோ not லெட்டர்னு வந்தால் யாருக்கு பாதகம் யாருக்கு சாதகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ரவுண்டு 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அந்த சீட் எடுக்காமல் போயிட்டான். ஆனால் ரவுண்டு 2க்கு சாதகம் கிடையாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவன் ரவுண்டு 2வில் வந்து சீட் எடுக்கும்போது அவனுக்கு தான் முன்னுரிமை ஜாஸ்தி. ரவுண்டு 1லேருந்து ரவுண்ட் 2க்கு வரான் பாரு not letter, அவனுக்கு தான் முன்னுரிமை ஜாஸ்தி. அவன் தான் ஃபஸ்ட்டு சீட் எடுப்பான். ஒரு கல்லூரியில் அவன் தான் ஃபஸ்ட்டு சீட் எடுப்பான். செகண்ட் ஒப்பீனியன் தான், செகண்ட் ப்ரையாரிட்டி தான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அவன் தான் ரேங்க்கில் முன்னாடி இருக்கான். ஸோ அவனுக்கு தான் என்ன சீட் இருந்தாலுமே ஃபஸ்ட்டு கிடைக்கும். ஸோ அதனால் not letter வர மாணவர்கள் கம்மியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க ரவுண்ட் 2 மாணவர்கள். அதே மாதிரி தான் ரவுண்டு 3 காரணங்களுக்கும். ரவுண்ட் 2லேருந்து not letter வரவன் ரவுண்டு 1லேருந்தே வருவான் சில பேர், not letter வரவன் கம்மியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு நமக்கே சீட் இருக்காது அப்படிங்கிறப்போ அவனும் வந்து சீட்டை நோண்டிகிட்டு இருந்தான்னா நமக்கு கிடைக்காம போயிடும். கிடைக்காம போயிடும்லாம் சொல்லலை, நல்ல கல்லூரியில் மேலே இருக்க கல்லூரியில் முடிஞ்சிடும். ஸோ தயவு செய்து இந்த விஷயத்தையெல்லாம் யோசிங்க. ரவுண்ட் 1 மாணவர்கள் எதை பற்றி கவலைப்படுறதில்ல. சில பேர் வந்து கவலைப்பட்டு சாய்ஸ் அதிகமாக வைக்கிறாங்க பயந்து, சில பேர் கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி வைக்கிறது இல்லை. இதோட விளைவுகள் நாலாவது நாள் தெரியும். டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷனில் சில குழப்பங்கள், சில இல்ல, பல குழப்பங்களுக்கு மக்களும் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து உட்படுத்துவாங்க. அதாவது ரொம்ப குழப்பத்தில் இருக்க போகிறாங்க மட்டும் தெரியுது. டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் நாலாவது நாள்னா நம்ம கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மண்டே ஸ்டார்ட் ஆச்சுங்களா, மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே காலையில் நமக்கு டென்டேட்டிவ் என்ன காலேஜ் என்ன கோர்ஸ் கிடச்சதுன்னு வந்துடும். ஒரு காலேஜ் ஒரு கோர்ஸ் தான் கிடைக்கும். அது வேணுமா வேண்டாமா, வேண்டான்னா அடுத்த ரவுண்டு போய்க்கிறியா, இல்லை வேணும் நான் அப்வேர்டில் பார்த்துக்கிட்டா, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும் போது அது கிளிக் பண்ணுறதுலையும் சுவாரஸ்யமான விஷயங்கள். ஆனால் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சாய்ஸ் பில்லிங்கை விட அடுத்தது அதுதான் ரொம்ப டெசிஷன் மேக்கிங் சொல்லுவாங்க. ஸோ அந்த விஷயத்தை பற்றியும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நாளைக்கு நான் பேசுகிறேன். பட் இப்போதைக்கு சாய்ஸ் லாக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டால் பண்ணலைனாலும் ஓகே, நாளைக்கு சாயங்காலம் மத்தியானத்துக்குள்ளே நீங்கள் பண்ணிவிடுங்க. ஒரு டைமுக்கு 2 வாட்டி செக் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ரவுண்ட் 1 மாணவர்கள் நான் சொல்லிட்டேன், உங்களுடைய தப்புகளை சுட்டி காட்டிட்டேன், இதை புரிஞ்சுக்கிட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். ரவுண்ட் 2 மாணவர்கள் ரவுண்ட் 3 மாணவர்கள் நின்று வேடிக்கை பாருங்கள். நமக்கான சீட்டு நமக்கு இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
பெரும்பாலும் மாணவர்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். என்னென்னா சாய்ஸஸ் அதிகமாக வைங்க. இந்த தடவை கட் ஆஃப் இன்க்ரீஸ்னால் போன வருஷம் ஈஸ்வர் கேபிஆர் போன்ற கல்லூரியில் 185 கிடச்சிருந்துச்சுன்னா இந்த வருஷம் சிஎஸ்சி 190க்கு மேலே தான் கிடைக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா சாய்ஸ் அதிகமாக வைங்கன்னு சொல்கிறேன். ஸோ எனிவே இந்த சீட் ட்ரான்ஸ்ஃபர் மேட்டருங்கிறது ஒன்று இருக்கிறனால கண்டிப்பாக அந்த விட்டு சீட்லாம் நம்மளுக்கு வரும். ஸோ அதனால் பொறுமையாக இருங்க. ஸோ எனிவே ஸ்டே டியூனில் இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, லைக் போடுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப மறந்துட்டேன், சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுத்துருக்கேன். நான் இதுலேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங்கை அனுப்பலாம். அனுப்பிச்சா நாங்கள் செக் பண்ணி சொல்லுவோம். Thank you.